Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமான நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 32வது வசனம். அப்பொழுது அவன், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், 10 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், 10 நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். பார்த்தீங்களா? தருமையாக இந்த வசனத்தில் ஒரு சம்பவத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இங்கே யாரை குறித்து நம்ம தியானிக்கிறோம் என்றால் ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பேன் என்று கர்த்தர் சொல்லும் போது அந்த இடத்துல தன்னுடைய சகோதரன் சோதோம் கொமோராலே அந்த இடத்துல அவங்கள் குடும்பமாக வசித்து வருகிறார்கள். தன்னுடைய சகோதரனுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அதற்காக ஒரு சகோதரன் என்ன பண்ணுறாங்க, பரிந்து பேசுகிறார். இந்த லோத்தினுடைய சகோதரன் ஆபிரகாம் அவர் என்ன பண்ணுறாரு, பரிந்து பேசுகிறார். என்னுடைய அந்த பட்டணத்தை, என்னுடைய சகோதரன் வசிக்கின்ற அந்த பட்டணத்தை நீங்கள் அழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயம் அவர் இடத்துல ஒரு ஹம்பிளான ஒரு ரெக்வஸ்ட்டோட ஒரு ப்ரேயர் வைக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது 50லேருந்து ஒரு 5 குறைத்த 45 பேர் அங்கே இருந்தாங்கன்னா அழிக்க மாட்டீங்களான்னு கேட்க ஆரம்பிச்சு அப்படியே கேட்டுட்டு கேட்டுட்டு கடைசியில் அவர் என்ன கேட்குறாரு, ஒரு 10 நீதிமான்கள் இருந்தால் நீங்கள் அதை அழிக்க மாட்டீங்களா என்று சொல்லி அந்த இடத்துல அவர் கேட்கறதுக்கு வெக்கப்படவில்லை, கேட்பதற்கு ஒரு தயக்கமாக அவர் கேட்கல. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு உரிமையோடு என்ன பண்ணுறாரு, தேவனிடத்தில் அவர் கேட்கிறார், பரிந்து பேசுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். பார்த்தீங்களா? இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் என்று சொல்லி பார்க்கும்போது, கடவுளிடம் நாம் வேண்டுதல் செய்யும் போது, நாம் ஜெபிக்கும் போது, தேவனுக்கு சில காரியங்களுக்காக நம்முடைய சமூகத்தில் அமர்ந்து இருக்கும்போது நாம் எந்த காரியத்தை குறித்தும் நாம் என்ன பண்ணக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. நாம் தொடர்ந்து என்ன பண்ணணும், அவரிடத்துல மன்றாடி கேட்கணும். கேட்கிறவனுக்கு தான் கொடுக்கப்படும், தாகமுள்ளவனுக்கு தான் அந்த தண்ணீரை ஊற்றுவேன் என்று அவர் சொல்கிறார். நிறைய வேளையில் ஒருக்கா ஜெபம் பண்ணுறோம், அது நடக்கலை, ஒருக்கா இது செய்கிறோம், அது செயல்படலை அப்படின்னு சொன்னால் உடனே என்ன பண்ணிடுறோம், சோர்ந்து போயிடுறோம். ஓகே, இது கர்த்தர் சித்தம் இல்லை போல், அது இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறோம், நம்ம அப்படியே அதுலேருந்து அப்படியே ஒரு ஸ்டெப் பேக் ஆயிடுறோம். ஆனால் வசனத்தில் நாம் பார்க்கிறோம் எப்படி அவர் ஒரு தாழ்மையோடு, இன்னும் ஒரு தகப்பன் தன் பிள்ளை அவங்களுடைய உறவு எப்படி இருக்கும், எப்படி ஒரு குழந்தை ஒரு காரியத்தை தன் தகப்பன் இடத்துல எவ்வளோ உரிமையாக கேட்குது. அப்பா இல்லைன்னு சொன்னாலும் அந்த இடத்துல எவ்வளோ உரிமையாக கோபப்பட்டுறாதீங்க ப்ளீஸ் ஒருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய கம்யூனிகேஷன் அதை நம்ம பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒருக்கா மட்டும் நான் கேட்குறேன், நீ ஒருக்காவாக கேட்டார்? இல்லை, அவர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆனால் ரொம்ப ஹம்பிளாக கேட்குறார். இதே ஆபிரகாம் அவருடைய வாழ்க்கையில் சோதோமின் ராஜா வெகுமதிகளெல்லாம் அவங்க தரேன், உனக்கு ஆசீர்வாதங்கள்லாம் தரேன்னு சொல்லும் போது அந்த இடத்துல அவர் என்ன பண்ணார்? வெக்கப்பட்டார். அந்த இடத்துல அவர் அதெல்லாம் பெற்றுக்கொள்ள அவர் சம்மதிக்கலை. தன்னுடைய மனைவி சாரால் கூட மரித்த பிறகு அந்த ஜனத்தாரெல்லாம் அந்த லேண்டை, அந்த இடத்த அவங்க ஃப்ரீயாகவே தரேன்னு சொல்லும் போது கூட இல்லை, இதுக்கான கிரியத்தை நான் கொடுத்து நான் என்னுடைய மனைவியை அடக்கம் செய்கிறேன் என்று அவர் கூறுவதை பார்க்கிறோம். அந்த இடத்துல அவர் என்ன பண்ணல, அவர் வெக்கப்பட்டார். வெக்கப்படாமல் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணல. ஆனால் கடவுள் இடத்துல கேட்கும் போது அவர் என்ன பண்ணார்? வெக்கப்படாமல் கேட்டார். ஆனால் மற்ற மனிதர்கள்கிட்ட கேட்கும் போது வெக்கப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? ஆப்போசிட்டாக பண்ணுறோம். ஒரு மனிதர்கள்கிட்ட ஏதோ ஒன்று உதவி செய்கிறோம், ஏதோ ஒன்று கேட்குறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோன்னா நம்ம என்ன பண்ணுறதில்ல, நம்ம வெக்கப்படுறதே இல்லை. அப்படியே கேட்டுகிட்டே இருக்கோம். என்னதான் முடியாதுன்னு சொன்னாலும், என்னதான் பண்ணாலும், ஒரு பண தேவையாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், என்ன பண்ணுறோம்? போய்கொண்டே இருக்கிறோம். எனக்கு இவங்க செய்ய மாட்டாங்களா, அவங்க பண்ண மாட்டாங்களா, எனக்கு முடியாதுன்னு சொன்னாலும் திருப்பி போய் கேட்குறோம். ஒரு அன்பு செலுத்துறதுனால பின்னாடி போயிட்டுருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், கடவுள்கிட்ட அப்படிப்பட்ட அன்பு நம்ம காணப்படுகிறத நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கடவுள்கிட்ட மட்டும் ஒருக்கா மட்டும் நான் ஜெபம் பண்ணுறேன், வேதம் வாசிக்கிறேன், இந்த சூழ்நிலை என்ன பண்ணுறோம்? நம்ம எதிர்மறையாக செய்கிறோம். கடவுளிடத்துல அந்த வாஞ்சி நம்மக்கிட்ட இருக்கிறது இல்லை. அந்த இடத்துல நாம் மீண்டுமாக என்ன பண்ணுறோம்? அவருடைய சமூகத்தில் வெக்கப்பட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுகிறோம். ஐயோ, நம்முடைய பாவங்கள்லாம் நமக்கு முன்பாக வந்து நிற்கும் போது, ஐயோ எனக்கு அது நடக்காது, இது கர்த்தர் சித்தம் இல்லை போல, அது இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு வெக்கத்திற்குள்ளாக நாம் தள்ளப்பட்டு அந்த இடத்துல நம்மளுடைய ப்ரேயர் லைஃபும் டிவோஷன் லைஃபும் அப்படியே ஸ்டாப் ஆகுது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கிறோம் எவ்வளோ மன்றாடுகிறார். அப்போ நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம ஜெபம் பண்ணும் போது, வேதம் வாசிக்கும் போது, நம்ம எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இன்னும் அவருடைய சமூகத்தில் வருவதற்கு, இன்னும் அவருடைய பிள்ளையாய் மாறுவதற்கு எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நம்ம செல்கின்றோம் என்பதுதான் கேள்வி. நம்ம என்ன பண்ணோம்? ஒரு விசை ஆண்டவரே, கிருபை இரக்கம் உள்ளவர், உம்முடைய கிருபை தலைமுறை தலைமுறை உள்ளது, உம்முடைய இரக்கம் தலைமுறை தலைமுறை உள்ளது, எனக்கென்று அல்லவா இந்த உலகத்தில் வந்து பிறந்தீர், மரித்தீர், உயிரோடு எழுந்தீர், எனக்கென்று அல்லவா பரிந்து பேசுகிறீர் ஆண்டவரே, ஒரு விசை ஆண்டவரே, ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹம்பிளோடு நம்ம ஒவ்வொரு முறை நம்ம அவருடைய சமூகத்தில் நெருங்கும் போது, நெருங்கும் போது தேவன் நமக்கு பதிலளிக்கிற தகப்பனாக இருக்கிறார். நம்ம அவர் கிட்ட கிட்டி சேராமல் இருக்கும்போது அவர் நம்மோடு கிட்டி சேர முடியாது. நம்ம எந்த அளவுக்கு அவரோடு நாம் அந்த கம்யூனிகேஷன்லேயும் அந்த அன்பிலையும் அந்த உறவிலையும் நாம் நிலைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் நாம் மனிதர்களிடத்தில் எந்த அளவுக்கு நாம் நாடி செல்கிறோமோ, எந்த ஒரு தேவைகளுக்காகவும் மனிதர்களிடத்தில் நாடி செல்கின்றோமோ அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம கவனமாக இருக்கணும். ஆனால் கடவுளுடைய சூழ்நிலையில் நம்ம எப்படி இருக்கணும்? நம் தயக்கம் இல்லாமல் ஆண்டவரே உம்முடைய பிள்ளை நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் நீங்களாகவே அவரிடத்துல ஒவ்வொரு நாளும் கிட்டி சேரும்போது அதுக்கேற்ற பலன் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பெற்றுக்கொள்வீங்க. அதனால் இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுங்க, நான் கடவுள் இடத்துல அதிகமாக கிட்டி சேர்ந்தேன்னா இல்லை மனிதனை தேடி அதிகமாக நான் நெருங்கி சேர்ந்தனா என்று சொல்லி சிந்திச்சு பாருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ப்ரேயர் பண்ணலாமா? எங்களை மிகவும் அன்பாக நேசிக்கிற அன்பின் தேவனே, இந்த வேளையிலும் ஆண்டவரே இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசினதுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, ஆபிரகாம் தன்னுடைய சகோதரனுக்காக உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே எந்த அளவுக்கு ஆண்டவரே அவர் பரிந்து பேசுகிறார். ஆண்டவரே, ஒரு விசை மாத்திரம் கேட்கிறேன் என்று சொல்லி அருமையான ஒரு செல்லை குழந்தை போல ஆண்டவரே அவர் கேட்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நானும் எத்தனையோ முறை ஆண்டவரே வேதத்தை வாசிக்கிறோம், செபிக்கிறோம். ஆனால் இருந்தாலும் இந்த அளவுக்கு நாங்கள் எங்களை தாழ்த்தி நாங்கள் எங்களை ஆண்டவரே முற்றிலும் உமக்கு ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோமோ, மன்றாடுகிறோமோ, இல்லை ஒரு விசை ஆண்டவரே நாங்கள் மட்டும் ஜெபம் பண்ணி வைத்து ஆண்டவரே மற்ற நேரங்களிலே மனிதர்களை தேடி நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோமா? ஒரு விசை அப்பா ஆண்டவரே நீர் ஆண்டவரே உண்மையுள்ள தகப்பன். ஆண்டவரே நீர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. எத்தனையோ மனிதர்கள் எங்களுக்கு அதை செய்யலாம், இதை செய்யலாம், கூட இருக்கலாம், எத்தனையோ வார்த்தைகள் சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் அவர்கள் ஆண்டவரே எங்களை விட்டு சென்றாலும் நீர் ஒருபோதும் எங்களை விட்டு விலகாத தகப்பன் அப்பா. நீர் உண்மையுள்ள தகப்பன். ஆண்டவரே நீர் உண்மை உள்ளவர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே எங்களுக்கென்று வாக்குத்தத்தங்களை நீர் தந்திருக்கிறீர், சுதந்திரங்களை தந்திருக்கிறீங்க. ஆண்டவரே அதை நாங்கள் ப்ரொக்ளைம் பண்ண, அதை கிளைம் பண்ண ஒவ்வொரு நாளும் ஏசப்பா அதற்கு நாங்கள் முயற்சி செய்யணும்ப்பா. ஆண்டவரே முயற்சிக்காமல் நாங்கள் தோற்கக்கூடாது. ஆண்டவரே முயற்சிக்காமல் எங்கள் ஜீவியத்தை நாங்கள் ஓடி முடிக்கக்கூடாது. ஆண்டவரே ஒரு நல்ல போராட்டத்தை உம்மோடு போராடி பெற்றுக்கொள்கின்ற அந்த அனுபவத்தை எங்களுக்கு தாங்கப்பா. யாக்கோபு போராடினார், போராடி பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு அந்த போராடுகிற அந்த வாஞ்சை, போராடி பெற்றுக்கொள்கின்ற அந்த ஜெபதாகம் எங்களுக்கு நீர் தாங்கப்பா. அதே போல் மனிதர்களிடத்தில் ஆண்டவரே எந்த காரியத்தையும் நாங்கள் கேட்பதற்கு முன்பாக நாங்கள் யோசித்து ஆண்டவரே அவர்கள் எத்தனை காரியங்கள் எங்களுக்கு அவர்கள் சொன்னாலும் அந்த இடத்துல ஆபிரகாமை போல நாங்கள் அதற்கான கிரயத்தை நாங்கள் செலுத்தி ஆண்டவரே அதற்கான ஒரு பெர்மிஷனோடு நாங்கள் செய்ய எங்களுக்கு நல்ல அறிவை நீர் தரும்படியாக செபிக்கிறப்பா. உம்முடைய சமூகத்தில் கேட்பதற்கு எந்த சூழ்நிலையும் வெட்கப்படக்கூடாது. மனிதர்களிடத்தில் கேட்கும் போது நாங்கள் வெட்கப்பட்டு யோசித்து ஆண்டவரே நியாயமாக நாங்கள் நடந்து கொள்ளணும்ப்பா. அப்படிப்பட்ட சிந்தையை எங்களுக்கு தாங்க. மீட்பராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.